ஐந்து கரத்தினை ஆணை முகத்தினை இந்திய நிலம்பிரை போலுமேற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றனே. ஓம் வம் வாராகி நம. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ராசிக்கான அதிர்ஷ்டம் எங்கே உள்ளது அப்படிங்கிறத பற்றி இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் இந்த வீடியோக்கான மெயின் வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. அந்த வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் தெளிவான விஷயங்கள் புரியும். வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு எலாபரேட்டட் வீடியோ. அதாவது உங்கள் ஜாதகத்தில் அதிர்ஷ்டம் எங்கே உள்ளது அப்படின்னு ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக போட்டிருக்கோம். அது மொத்தத்துக்கு இம்பேக்ட் பண்ணுறதுக்கான ஒரு வீடியோ இந்த வீடியோ. எல்லாரோட ஜாதகத்துலேயும் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது இருக்கும். அது ஒன்று தெரியாமல் இருக்கும், இல்லை அதுக்கான நேரம் வராமல் இருக்கும். நேரம் வந்தவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது வேலை செய்யும். நேரம் வராதவங்களுக்கு அதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருப்பாங்க. ஆனால் அதிர்ஷ்டம் எப்படியும் உங்கள் ஜாதகத்தில் வந்து துரதிர்ஷ்டம்னு ஒன்று இருக்கும், அதிர்ஷ்டமும் இருக்கும். அதிர்ஷ்டம் இருந்துச்சுன்னா துரதிர்ஷ்டமும் இல்லாமல் இருக்காது. எப்படி வீட்டில் வந்து ஒரு கழிவறை இல்லாமல் வீடு கட்ட முடியாது. கழிவறை அசிங்கம் அப்படின்னா நம்ம உடல்லையே கழிவு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான். அப்போ இரண்டும் பிரிக்க முடியாது. ஒரு ஜாதகத்தில் வந்து யோகம் இருக்குது அப்படின்னா அதற்கு நிகரான அவயோகமும் இருக்கத்தான் செய்யும், இல்லாமல் இருக்காது. அப்போ ஒரு பாவம் இயங்கும்போது நல்லது செய்யுதுன்னா அதற்கு நிகரான கெடுதலும் நடக்கும். அதே பாவத்தில் உங்களுக்கு நடக்காத உங்கள் குடும்பத்தில் உங்களை சேர்ந்தவங்களை யாருக்காவது நடக்கலாம். அப்போ உங்களுக்கு ஒரு கெடுதல் நடந்திருக்குன்னா உங்கள் குடும்ப சேர்ந்த யாருக்காவது நல்லது நடந்துட்டு இருக்கலாம். இது பொதுவான விஷயம். அப்போ அதிர்ஷ்டம் இல்லாத ஜாதகம் அப்படின்னு கிடையாது. எல்லா ஜாதகத்துலேயும் இருக்கும், நமக்கு யூஸ் பண்ண தெரியாமல் இருக்கும். அதே மாதிரி அதிர்ஷ்டம் வந்து அதற்கான தசா புத்திகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும். அப்படி நடந்ததே தெரியாமல் இருப்பாங்க. அப்போ லக்னாதிபதி பலவீனமாக இருக்கும், கரெக்டான வழிகாட்டுறது இல்லாமல் யூஸ் பண்ணிக்காமல் விட்டுருவாங்க. அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது என்னென்னா சும்மா உட்காந்துருக்கும்போது கிடைக்கிறது கிடையாது. உங்களோட உழைப்புக்கு மீறிய பலன் கிடைக்கிறது அதிர்ஷ்டம். சும்மா உட்காந்து சாப்பிட்றதுங்கிறது அதிர்ஷ்டம் கிடையாது. துரதிர்ஷ்டம் அப்படிங்கிறதுனா கடுமையாக உழைக்கிறேன், ஆனால் அதற்கான பலன் நான் எதிர்பார்த்த பலன் கிடைக்கல, நியாயமாக எனக்கு என்ன கிடைக்க வேண்டியமோ அது கூட கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா, அதுதான் துரதிர்ஷ்டம். அதிர்ஷ்டம்னா சும்மா இருந்து வரது கிடையாது. உழைப்பில் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனோட அளவு. இந்த நேரத்தில் நீ போய் செய்ய, நீ 10 ரூபா போட்டால் 10,000 ரூபா லாபம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த வழியை காட்ட வேண்டியது ஜோதிடரோட கடமை. இந்த நேரத்தில் நீ அமைதியாக இரு, இந்த நேரத்தில் போய் உன்கிட்ட பணம் இருக்குது அப்படின்னு சொல்லி போய் இதுலையும் இன்வெஸ்ட் பண்ணாத. ஏற்கனவே 10 பிரான்ச் வச்சுருக்க, எந்த தொழிலாக இருக்கட்டும் ஒரு 10 பிரான்ச் வச்சுருக்க, இந்த நேரம் வந்து உனக்கு நேரம் சரியில்லை, இந்த நேரத்தில் போய் போட்டுறாத, போட்டேன்னா அது வேஸ்ட்டாக தான் போகும். இல்லை நான் ஒரு முயற்சி செய்கிறேன், என்கிட்ட இருக்குது, போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாருன்னா பண்ணட்டும், தவறு இல்லை. ஆனால் போகுது, போகத்தான் போகுது. அதான் காலத்தை பயிர் செய் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? திருக்குறள் கூட இருக்குது, நிறையா விஷயங்கள் இருக்குது. காலத்தை பற்றி சொல்லாத இதுவே கிடையாது. ஏன்னா காலம் நேரம் இல்லாமல் போய் தேவையில்லாத விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அது வீணாத்தான் போக போகுது. அப்போ அது வந்து வேறு யாருக்காவது அதிர்ஷ்டமாக இருக்கும், இவங்களோட துரதிர்ஷ்டம் வேறு யாருக்காவது அதிர்ஷ்டமாக இருக்கும். அப்போ நம்ம வந்து என்ன பண்ணுவோம், நம்மளோட அதிர்ஷ்டம் தான் பார்ப்போம். அடுத்தவன் நல்லா இருக்கட்டும்னு நினைக்கிறதுங்கிறது பொதுவான நல்ல விஷயம். நம்ம கெட்டு அதன் மூலம் இன்னொருத்தர் நல்லா இருக்கணும்னு நேராக நினைப்பாங்களா? நினைக்க மாட்டாங்க. அப்போ அந்த அதிர்ஷ்டம் எங்கே இருக்குது உங்கள் ஜாதகத்தில்? இப்போ நம்மள்ட்ட ஜாதகம் பார்க்க வரவங்க ஜோதிடர்கள், இந்த வீடியோ நிறைய ஜோதிடர்கள் பார்ப்பீங்க, ஜோதிட ஆர்வலர்களும் பார்ப்பீங்க. இப்போ நீங்களே ஜோதிட ஆர்வலராக இருந்தால் உங்களுக்கு மனசுக்குள்ளே தோன்றதும் இதுதான், ஜோதிடர்களாக இருந்தால் உங்கள்கிட்ட வரவங்க சொல்கிறது இதுதான். நான் கஷ்டப்படுறதுக்குனே பிறந்த ஜாதகம் சார், கஷ்டப்படுறதான் ஒரே கஷ்டமாக இருக்குது சார். இப்போ ஜோசியரை பார்க்க வரவங்க 100க்கு 90% பேர் கஷ்டத்தில் தான் வருவாங்க. ஒரு 10% பேர் யார் வருவாங்க அப்படின்னா, ஏற்கனவே அந்த ஜோதிடர்கிட்ட வழக்கமாக பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, அவங்க பையனுக்கோ பொண்ணுக்கோ கல்யாண திருமணத்துக்காகவும் ஒரு வீடு கட்டுறதுக்காகவும் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்காகவும் நல்ல நேரம் பார்க்கறதுக்காக வர்றது ஒரு 10% பேர் தான். மிச்சம் 90% பேர் வரவங்க புதுசாக ரெஃபரன்ஸில், ஸோ ஏற்கனவே உங்கள்ட்ட ஜாதகம் பார்த்துட்டு போனவங்க, அவங்களோட ரெஃபரன்ஸில் இவர்கிட்ட போ நல்லாயிருக்கும், இவர்கிட்ட போய் இவர் சொல்கிறதுபடி செய் நல்லாயிருக்கும்னு சொல்லி என்கிட்ட மட்டும் இல்லை உங்கள் மற்ற ஜோதிடர்களுக்கும் வரவங்க எல்லாமே அப்படி தான் வருவாங்க. கஷ்டம், அதற்கு ஒரு தீர்வு காட்டுங்கன்னு தான் வருவாங்க. அந்த இடத்துல ஜோதிடர் அவருக்கு தெரிஞ்ச விஷயங்கள்லாம் சொல்லி, அதாவது ஜாதகம் பார்க்க வந்திருக்கவங்களுக்கே தெரிஞ்ச விஷயங்கள்லாம் சொல்லுவார். எதுக்கு அப்படின்னா, நான் சரியான ஜோசியர் தான் அப்படின்னு சொல்லி ப்ரூஃப் பண்ணுறதுக்காக. அதை மட்டும் சொல்லிவிட்டு வழிகாட்ட தெரியாமல் போயிடுவாங்க. நிறையா ஜோசியருக்கு வந்து நடந்ததை சொல்ல தெரியும், நடக்க போகிறதும் கூட சொல்லிடுவாங்க. ஆனால் அதுலேருந்து எப்படி மேக்ஸிமம் தப்பிச்சிக்க முடியும், அதாவது ஒரு நஷ்டம் வரப்போது அந்த நஷ்டத்தை வந்து தவிர்க்க முடியாது, ஆனால் அதோட அளவை குறைச்சிக்கலாம் வெகுவாக. நஷ்டம்னு ஒன்று வரத்தான் போகுது, இந்த நேரத்தில் நஷ்டமாக போகுது. அப்போ 10,000 நஷ்டம் வர இடத்துல வெறும் 10 ரூபா 100 ரூபாவில் முடிச்சுட்டு போயிடலாம். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா தலைக்கு வந்து தலப்பாகையோட போனது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னா நடக்கத்தான் போகுது. பரிகாரம் அப்படின்னு இங்கே வர்றது என்ன அப்படின்னா, மழை பெய்ய போகுது அப்படின்னு ஜோசியர் கணிச்சிட்டார். மழையை நிற்பாட்ட முடியாது யாருனாலையும். ஆனால் மழை பெய்யும் போது, மழை பெய்கிற நேரம் தெரியும் போது மழையை நனையாமல் ஒரு பக்கம் ஒதுங்கி நின்னுக்கலாம். இல்லை போய்த்தான் ஆகணும் அப்படின்னா ஒரு குடையை எடுத்துகிட்டு போகலாம், தக்க பாதுகாப்பு வசதிகளை போயிட்டு வந்துடலாம். அதுதான் அதற்கான பரிகாரமே தவிர மழையை நம்மளால் நிப்பாட்ட முடியாது. அப்போ நடக்கிறது நடந்தே தீரும். அதுலேருந்து நம்ம எவ்வாறு நம்ம தற்காத்து கொள்ளலாம், எந்த அளவுக்கு நம்ம பாதிப்பை குறைச்சிக்கொள்ளலாம் அப்படிங்கிறது தான் பரிகாரத்தோட வேலைகளும். சரி, ஏன் இந்த பரிகாரத்தை பற்றி பேசணும் அப்படின்னா, இந்த பரிகாரம் வழிபாடும் வந்து ஒன்றோட அளவு வித்தியாசம், ரெண்டும் ஒன்று தான். பரிகாரம் அப்படிங்கிறது வந்து நமக்கு நாமே பண்ணிக்கிறது வழிபாடு. எப்படின்னா, ஒரு அதுக்கான கோயில்கள், கோயில் மட்டும் கிடையாது, சில ஊர்கள் இருக்குது, சில பர்டிகுலர் இடம் இருக்குது, சில உணவுப் பொருட்கள் இருக்குது, சில காலம், அதாவது ஒரு நாளும் நட்சத்திரமும் சேர்ந்து வர நாள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான வழிபாடுகள் அன்றைக்கி நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்கள் பண்ணிக்கிறது, நமக்கு நாமே பண்ணிக்கிறது வழிபாடுகள். அது சுய பரிகாரம். நமக்கு நாமே ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணிக்க முடியாது, மற்ற ராஜ உறுப்புகளையோ வேறு ஏதாவது பண்ணிக்க முடியாது இல்லையா? நமக்கு நாமே பண்ணிக்க முடியாத விஷயங்கள்லாம் நம்ம வந்து யார்கிட்ட போவோம், அதுவே தொழிலாக வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட போவோம். ஏன் அப்படின்னா அதில் எதுவும் தப்பு நேர்ந்தக்கூடாது. சில விஷயத்தில் நமக்கு நாமே பண்ணிக்க முடியாது அப்படிங்கும்போது போவோம் இல்லையா? கோயிலில் போய் குருக்களை பார்த்து இந்த ஹோமங்கள் யாகங்கள் இதெல்லாம் பண்ணுறாங்களா, அந்த வகையான பரிகாரங்கள். நம்ம மேக்ஸிமம் நம்மள்கிட்ட வர ஜாதகங்களுக்கு நம்ம சொல்கிறது எளிய செலவில்லாத பரிகாரங்கள் வழிபாடுகள் தான் சொல்கிறோம். அது எல்லா நாளும் வேலை செய்யுமானா செய்யாது. அதற்கான கால நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் செஞ்சால் அதோட வெற்றி வந்து மிஸ் ஆகாமல் வெற்றி கிடைக்கும். 100க்கு 95% கேஸை சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். மிச்சம் 5% அவங்க நம்பிக்கை இல்லாமல் பண்ணக்கூடிய, பயத்திலே பண்ணக்கூடிய நபர்களுக்கு அந்த பிரச்சனையில் வரும். அதாவது ஆள் மனசில் நீங்கள் நம்பணும். இந்த விஷயத்தை நம்ம செஞ்சால் இது நமக்கு நடக்கும்னு இருந்துச்சுன்னா ஆள் மனதுங்கிறது தான் கடவுள். உங்கள் கடவுள்னு சொல்கிறாங்க, மனசு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மனசு தான் கடவுள். அப்போ அந்த விஷயத்துக்கு புரிய வைக்கும்போது அது உங்களுக்கான வேலைகளை செய்யும். இதைத்தான் வந்து power of psychology, power of subconscious mind புக்கில் கூட இதை தான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு முன்னாலே நிறைய பேர் எழுதியிருக்காங்க. அந்த புக்கு ஃபேமஸ் ஆகனால அந்த பேரோட மென்ஷன் பண்ணுறேன், சரிங்களா? அப்போ அந்த ஆள் மனசில் நம்பி அந்த விஷயங்களை செய்யும்போது அதுக்கான வழிபாடுகள் உங்களுக்கு வெற்றியை தரும். சரி, இப்போ அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்குன்னா உங்களோட 9ஆம் பாவத்தில் இருக்குது. அப்போ ஒவ்வொரு லக்கணத்துக்கும் 9ஆம் பாவம் அப்படிங்கிறது இப்போ நான் லக்கண ரீதியாக சொல்ல போகிறோம். இப்போ ஒவ்வொரு லக்கணத்துக்கும் இப்போ வரப்போகுது, சரிங்களா? அது ஒவ்வொரு நிமிஷம் 2 நிமிஷம் வீடியோவில் இருக்கும், வரப்போகுது. அப்போ அதுக்கு முன்னால் அந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா தான் நல்லாயிருக்கும். ஏன் எதுக்கு ஏன் பண்ணுறோம், எதுக்கு பண்ணுறோம் தெரிஞ்சது பண்ணணும். அப்படிங்கும்போது லக்னத்துக்கு 9ஆம் இடத்தை வச்சு தான் நம்ம டெம்ப்ளேட்டாக சொல்ல முடியும். அதாவது மேச லக்கணம் அப்படின்னா மேச லக்கணம் சொல்லலாம். அந்த மேச லக்கணத்தோட 9ஆம் இடம் அப்படிங்கிறது தனுசு, அது மாறாது. 9ஆம் அதிபதி குரு வந்து உங்கள் ஜாதகத்தில் எங்கே வேணாலும் இருக்கலாம். அப்போ அது மாறி போயிடும். அப்போ பாவத்துக்கு பண்ணுறோம், இதுவே ஒரு 50% to 60% நல்லபடியாக வேலை செய்யும். பாவாதிபதிக்கும் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். பாவாதிபதி அமர்ந்த பாவத்துக்கும் பண்ணால் நல்லாயிருக்கும். அது தனிப்பட்ட உங்கள் ஜாதகத்தை பார்த்து அந்த நட்சத்திரம், அந்த கிரகம் என்ன நட்சத்திரமாக இருக்குது, அந்த கிரகம் யாருனால பார்க்கப்படுது, இவங்க யாரை பார்க்குறாங்க, எப்படி தொடர்பில் இருக்காங்க, அவர் வந்து கோச்சார தசாபுத்திநாதராக இருக்காரா, கோச்சாரத்தில் அது மேலே எந்த கிரகம் போகுது, இதெல்லாம் பார்த்தா தான் அந்த 100% 90 to 95% கொண்டு வர முடியும். சரி, அதை வந்து எந்த ஜோசியர்ட்டாலும் பார்த்துங்க, அது உங்களோட விருப்பம், சரிங்களா? சரி, நம்ம இப்போ லக்ன ரீதியான விஷயங்களுக்கு போயிடுவோம். இது தனித்தனி வீடியோவாக வரும், அதில் பார்த்து அதற்கான பலன்களை தெரிஞ்சுக்குங்க. இது வந்து செலவில்லாத பரிகாரங்கள் தான், உங்களுக்கு நீங்களே பண்ணிக்கக்கூடியது தான். செலவே இல்லாதனா சுத்தமாக செலவே இல்லாமலாம் இருக்காது. நீங்களே உங்கள் கையில் இருக்க காசு செலவழித்து பண்ணிக்கக்கூடிய பரிகாரம் ஒரு 100 ரூபா 200 ரூபா அதுக்குள்ளே தான் இருக்கும். ரெகுலராக பண்ணிக்கிட்டு வரும்போது, அதாவது ஒரு கோயில் குளத்துக்கு போகும்போது ஒரு 100 ரூபா 200 ரூபா செலவாகாதா? கோயிலுக்கு போகும்போது ஒரு பூ மாலை அதை வாங்கி போடுறது, உங்கள் வண்டிக்கு பெட்ரோல் செலவு, அங்கே போனால் பார்க்கிங் காசு செலவாகுது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் சொல்கிறேன். அது நீங்களே செலவு பண்ணுறது தான். அதாவது உங்களோட வளர்ச்சிக்கு நீங்களே செலவு பண்ணிவிட்டு பண்ணிக்கிறது தான். ரொம்ப பெரிய செலவுகள்லாம் இருக்காது. வீடியோக்களை பாருங்கள், பயன்பெறுங்கள். அனைவருக்கும் நன்றிகளும் வாழ்த்துக்களும்.